ஆடி மாதம் பூரத்திலே பூத்த எங்கள் பாவையே, ஆடி மாதம் பூரத்திலே பூத்த எங்கள் பாவையே, அண்டமளந்த ஆண்டானே ஆண்டிட்ட ஆண்டாளே, உன்னருளை வேண்டியே உன்னடியை சரணடைந்தோம். அண்டமளந்த ஆண்டானே ஆண்டிட்ட ஆண்டாளே, உன்னருளை வேண்டியே உன்னடியை சரணடைந்தோம். ஆடி மாதம் பூரத்திலே பூத்த எங்கள் பாவையே, எதிராஜன் தங்கையே, எமக்களிப்பாய் உன்னருளை, எழிலோனின் திருவுருவே ஏற்றிடுவாய் எம் வணக்கம். எதிராஜன் தங்கையே, எமக்களிப்பாய் உன்னருளை, எழிலோனின் திருவுருவே ஏற்றிடுவாய் எம் வணக்கம். ஆடி மாதம் பூரத்திலே பூத்த எங்கள் பாவையே, அணியரங்கன் அடியடைய மேகம் விடு தூது சொன்னாய், அடியோங்கள் தூது சொல்ல ஆச்சாரியன் அடியடைந்தோம். அணியரங்கன் அடியடைய மேகம் விடு தூது சொன்னாய், அடியோங்கள் தூது சொல்ல ஆச்சாரியன் அடியடைந்தோம். ஆடி மாதம் பூரத்திலே பூத்த எங்கள் பாவையே, பூமகளே உன்னையடைந்தோ பூமி பாலனிடம் சொல்வாய், அவன் அருளை வேண்டி நின்றோம் அடிமையமை ஏற்றிட சொல். பூமகளே உன்னையடைந்தோ பூமி பாலனிடம் சொல்வாய், அவன் அருளை வேண்டி நின்றோம் அடிமையமை ஏற்றிட சொல். ஆடி மாதம் பூரத்திலே பூத்த எங்கள் பாவையே, ஆடி மாதம் பூரத்திலே பூத்த எங்கள் பாவையே, பாவையே கோதையே, பாவையே கோதையே, பாவையே கோதையே, பாவையே கோதையே. ஏ.